வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது தமிழ் எஃப்எம்மின் உலக செய்திகளோடு. செய்திகளுக்காக நான் அபினா ஜெயகாந்தன். விரிவான செய்திகளுக்கு முன்பதாக முதலில் இன்றைய நாளிற்கான தலைப்பு செய்திகள். அமெரிக்காவின் எச்சரிக்கையை மீறி தாக்குதலை தொடரும் முனைப்பில் இஸ்ரேல். இஸ்ரேல் மீது இடம்பெற்றுள்ள ஏவுகணை தாக்குதல். வடமேற்கு நைஜீரியாவில் நூறுக்கும் மேற்பட்டோர் கடத்தல். இந்தியா செல்லும் மாலைதீவு பிரதமர். கோவிட் வைரஸை கட்டுப்படுத்த பெறப்பட்ட தடுப்பூசிகளால் பதினோராயிரம் பேர் பலி. வடகொரியா அதிபரை புகழ்ந்து பேசும் புதிய பாடல். சுவிட்சர்லாந்தில் தொடர்ச்சியாக இணைய மோசடிகள் அதிகரிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். அமெரிக்காவின் எச்சரிக்கையை மீறி தாக்குதலை தொடரும் முனைப்பில் இஸ்ரேல். தெற்கு காசாவில் இராணுவ நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியுள்ள இஸ்ரேல் மேலும் பல்லாயிரக்கணக்கான பாலஸ்தீனர்களை ரஃபாவை விட்டு வெளியேறுமாறு அறிவுறுத்தியுள்ளது. ரஃபாவின் கிழக்கு மாவட்டங்களில் வசிப்பவர்களை அல்மவாசிக்கு செல்லுமாறு அறிவிப்புகள் விடப்பட்டுள்ள நிலையில் சமூக ஊடக பதிவுகள் மூலமாகவும் தெரிவிக்கப்படுகின்றன. சில நாட்களுக்கு முன்பு உள்ளூர் மற்றும் இடம்பெயர்ந்த மக்கள் நிரம்பியிருந்த ரஃபாவின் பகுதிகள் தற்போது பேய் நகரம் போல் காட்சியளிப்பதாகவும் தரைவழி தாக்குதல் பாரிய பொதுமக்கள் உயிரிழப்பு மற்றும் மனிதாபிமான நெருக்கடிக்கு வழிவகுக்கும் என்று அமெரிக்கா மற்றும் பிற நட்பு நாடுகள் எச்சரித்த போதிலும் ரஃபாவில் திட்டமிட்ட நடவடிக்கைகளை தொடரப்போவதாகவும் இஸ்ரேல் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் மீது இடம்பெற்றுள்ள ஏவுகணை தாக்குதல். இஸ்ரேல் கடற்கரை நகரமான அஸ்கெலோனில் உள்ள குடியிருப்பு கட்டடத்தின் மீது காசா பகுதியில் இருந்து ஏவுகணை தாக்குதல் ஒன்று நடத்தப்பட்டுள்ளதாக ஆஸ்திரேலிய செய்தி நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன. காசாவின் வடக்கு பகுதியில் இருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த பகுதியில் நள்ளிரவில் நடந்த தாக்குதலில் மூன்று பேர் காயமுற்றதாகவும் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து மேலும் தெரிய வருவதாவது, ஹமாஸ் சமீபத்தில் இஸ்ரேல் நகரங்கள் மற்றும் கிராமங்கள் மீது தாக்குதலை அதிகரித்துள்ளது.
இஸ்ரேலின் கரீம் சலாம் எல்லை பகுதியும் தாக்கப்பட்டதாக ராணுவம் தெரிவித்துள்ள நிலையில் காசாவுக்குள் நிவாரண உதவிகள் கொண்டுவர பயன்படுத்தப்பட்ட இந்த எல்லை பகுதி மீது நான்கு ஏவுகணைகள் ஏவப்பட்டுள்ளதாகவும் அவற்றில் ஒன்றை இஸ்ரேல் ராணுவம் இடைமறித்து தகர்த்ததாகவும் வாழ்விடம் இல்லாத இடங்களான இவற்றில் ஏவுகணை விழுந்ததால் பெரிய உயிரிழப்பு ஏற்படவில்லை எனவும் ராணுவம் தகவல் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் காசாவின் தெற்கு பகுதியில் தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ள நிலையில் அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஹமாஸ் இந்த தாக்குதலை தொடுத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. வடமேற்கு நைஜீரியாவில் நூறுக்கும் மேற்பட்டோர் கடத்தல். வடமேற்கு நைஜீரியாவில் உள்ள மூன்று கிராமங்களில் சோதனையின் போது நூறுக்கும் மேற்பட்டோர் துப்பாக்கி ஏந்திய நபர்களால் கடத்தப்பட்டதாக மாவட்ட தலைவர் மற்றும் குடியிருப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர். பரவலான பாதுகாப்பின்மையால் பாதிக்கப்பட்ட ஒரு பிராந்தியத்தில் கிராமவாசிகள் சமீபத்திய கடத்தல் இதுவாகும். நைஜீரியாவின் வடமேற்கில் ஆண் கடத்தல் கும்பல் கிராமங்கள், நெடுஞ்சாலைகள் மற்றும் பள்ளிகளில் இருந்து மக்களை கடத்தி சென்று அவர்களது உறவினர்களிடமிருந்து மீட்கும் பணத்தை கோருவதால் ஆள் கடத்தல் என்பதும் பரவலாகிவிட்ட நிலையில் ஜாம்பாராவின் பிர்னின் மஹாஜி உள்ளூர் அரசாங்க பகுதியில் உள்ள ஒரு மாவட்டத்தின் தலைவியில் அல்காஜி பாலா, கோரோ, மடோமாவா மற்றும் ஜம்புசா கிராமங்களில் துப்பாக்கி ஏந்தியவர்கள் தாக்குதல் நடத்தியதாகவும் முப்பத்தி எட்டு ஆண்களும் அறுபத்தி ஏழு பெண்களும் குழந்தைகளும் காணவில்லை என்றும் தகவல் தெரிவிக்கப்படுகின்றது. இந்தியா செல்லும் மாலைதீவு பிரதமர். மாலைதீவு ஜனாதிபதி முகமது மொய்சி இந்தியாவிற்கு விஜயம் செய்ய விருப்பம் தெரிவித்துள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது. இந்தியாவை விட சீனாவுக்கு ஆதரவான மாலைதீவு அதிபர் இந்தியாவுக்கும் மாலைதீவிற்கும் இடையே கடந்த காலங்களில் ஏற்பட்ட விரிசலை தீர்த்து வைப்பார் என நம்புவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றிற்காக இந்தியா வருவீர்களா என ஜனாதிபதி இந்திய அரசாங்கத்திடம் கேட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. தற்போது மாலைதீவு வெளியுறவுத்துறை அமைச்சர் முகா சமீர் புதுடெல்லி சென்றுள்ளதாகவும் வெளிவிவகார அமைச்சர் மூசா சமீர் ஊடாக இந்தியாவிற்கு விஜயம் செய்ய விரும்புவதாக மாலைதீவு ஜனாதிபதி இந்திய அரசாங்கத்திற்கு அறிவித்துள்ள நிலையில் இது தொடர்பில் இந்திய அரசாங்கம் இதுவரை எவ்வித பதிலும் தெரிவிக்கவில்லை என்றும் கருத்து தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கோவிட் வைரஸை கட்டுப்படுத்த பெறப்பட்ட தடுப்பூசிகளால் பதினோராயிரம் பேர் பலி. கோவிட் வைரஸை கட்டுப்படுத்த பெறப்பட்ட தடுப்பூசிகளால் உலகம் முழுவதும் பதினோராயிரத்திற்கும் மேற்பட்டோர் இறந்துள்ளதாக ஊடகங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஐரோப்பிய மருந்துகள் முகாமை வெளியிட்ட அறிக்கையை மேற்கோட்காட்டி வார இறுதியில் வெளியிடப்பட்ட அறிக்கை இதனை உறுதி செய்துள்ளது. பைசர் தடுப்பூசி போட்ட எண்ணாயிரம் பேரும் அஸ்ட்ராஜெனகா தடுப்பூசியை பெற்ற ஆயிரத்தி ஐநூறு பேரும் இறந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடகொரியா அதிபரை புகழ்ந்து பேசும் புதிய பாடல். வடகொரியா அதிபரை தமது இதய புகழ் பெற்ற தலைவர் என்று வடகொரியாவில் இருந்து வெளியாகி இருக்கின்ற புதிய பாடல் ஒன்று டிக்டாக்கில் பெருந்தொகையானவர்களினால் பார்க்கப்படுவதாகவும் வடகொரியா அதிபர் கிம் ஜாங் உன் தமது இதயத்தை அன்பால் கவர்ந்த தலைவர் என்றும் அவருக்காக தாங்கள் அனைவரும் ஒன்றாக இருக்கின்றோம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. வேகமான இசையில் பலவிதமான நடனங்களுடன் இந்த பாடல் ஒரு தமிழ் திரைப்படத்தில் வருகின்ற வெற்றி பாடல் போல அமைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் தொடர்ச்சியாக இணைய மோசடிகள் அதிகரிப்பு. சுவிட்சர்லாந்தில் தொடர்ச்சியாக இணைய மோசடிகள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இணைய மோசடி அறிக்கைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இரண்டாம் பாதியில் கிட்டத்தட்ட இரு மடங்காக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மோசடியான வேலை வாய்ப்புகள் மற்றும் காவல்துறையில் இருந்து வரும் அழைப்புகள், போலி மின்னஞ்சல்கள் மற்றும் போலி விளம்பரங்கள் என பல முறைகளில் மோசடிகள் இடம்பெறுவதாக சைபர் செக்யூரிட்டிக்கான புதிய பேரிடர் அலுவலகம் அறிவித்துள்ளது. மேலும் வளர்ந்து வரும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை வைத்தும் பல மோசடிகள் சுவிட்சர்லாந்தில் இடம்பெற்று வருவதாகவும் சுவிட்சர்லாந்தின் உத்தியோகபூர்வ கிரிமினல் போலீசாரின் இணையதளம் செய்தியை வெளியிட்டுள்ளது. உலக செய்திகளோடு தமிழ் எஃப்எம்மிற்கான இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.